அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்த்துட்ருக்கோம். மேஷராசியில் குரு பகவான் தற்போது பயணம் செய்து கொண்டிருக்காரு. இந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி முதல் ரிஷபராசிக்கு போகிறாரு. மே 1 முதல் இந்த தேதிக்குள்ளே நடக்கக்கூடிய இந்த மாற்றத்தால் சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் மாறப்போகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. குரு பெயர்ச்சி நடக்க போவதெல்லாம் பல ராசிகளுக்கு வாழ்க்கையை அப்படியே நேர்மறையாக ஒரு மாற்றிவிடும், நல்ல விஷயங்களாக மாற்றிவிடும் அப்படின்னும் ஜோதிடத்தில் சில கிரகங்களுடைய நகர்வு அப்படின்னு பார்க்கும்போது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. சனி, ராகு, கேது, குரு இந்த பெயர்ச்சிகள் அதீத முக்கியத்துவத்தோடு பார்க்கப்படுது. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் ஒவ்வொரு ராசிக்காருக்கும் என்னென்ன பலன்கள்லாம் மாறப்போகிறது அப்படின்னு நாம் பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் என்ன ராசிக்காரங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவில் நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
urchagam tv மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சுல அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேகாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு போறாரு குரு பகவான். இதனால உங்களுடைய வாக்கின் செல்வாக்கு அதிகரிக்கும். அவருடைய விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே 6, 8, 10 இந்த இடங்களில் பதிகிறாரு. இதனால எதிரிகளுடைய பயம் நீங்கும், ஆயுள் ஆரோக்கியம் சீராகும், பணி தொழில் அமைப்புல தடைகள் நீங்கி முன்னேற்றம் உருவாகும், அலுவலகத்தில் உங்களுக்கு பெருமை பேசப்படும்.
மேலதிகாரிகள் ஆதரவு கொடுப்பாங்க. வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பணவரவு சீராக இருக்கும். பழைய கடன்கள் சுலபமாக அடைப்பீங்க. வாரிசுகளால் பெருமை உண்டாகும். வீடு வாகன யோகம் உண்டாகும். வர்த்தகத்தில் வளர்ச்சி உண்டாகும். பிள்ளையார் வழிபாடும் பெருமாளுடைய ஆதரவும் உங்களுக்கு மிகவும் நன்மை அதிகரிக்க செய்யும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. தற்போதைய பயிற்சியில குருவானவர் உங்களுடைய ராசிக்கு, அதாவது ஜென்ம ராசியான ரிஷபத்துக்கு வராருங்க. இது ஜென்ம குரு காலம் என்று யாராவது அச்சுறுத்தினா பயப்பட வேண்டாம். அவருடைய விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே 5, 7, 9ஆம் இடங்கள்ல பதிக்கிறாங்க. இந்த அமைப்பினால பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும். தம்பதியர் இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்கள் சேரும். அதே சமயம் விட்டு கொடுத்தலும் வீண் ரோஷம் தவிர்ப்பது முக்கியத்துவம். அலுவலகத்தில் நீங்கள் திறமையால முன்னேற்றங்களை காண முடியும். உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது தர்க்கத்தை விடுவது மிகவும் நல்லது. இந்த சமயத்தில் வேண்டாத ரோஷம் பெரும் கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வாகன பழுதை உடன் சீர் செய்வது நல்லது. துர்க்கை தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுடைய வாழ்வை செழிக்க வைக்கும். அடுத்ததாக மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு குரு பகவான். இதனால உங்களுடைய முன்னேற்ற தடைகள் நீங்கும், மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். அலுவலகத்தில் உங்களுடைய முன்னேற்றம் உறுதியாகும். எதிர்பாராத வெளிநாட்டு வாய்ப்புகள் தவிர்க்காம ஏற்றிடுங்க. அதாவது பணத்தை கையாளும் பொறுப்புல ரொம்பவே கவனச்சிதறல் உங்களுக்கு கூடாது. இது மட்டும் இல்லாமல் கடன் தருவது பெறுவது உடனுக்குடன் எழுதி வைக்கிறது ரொம்பவே நல்லது. பெண் சமையலறையில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது என்றே சொல்லலாம். அதே போல மிதுனம் ராசிக்காரர்களுக்கு மீனாட்சி, முக்குருணி விநாயகர் ஆகியோரை வழிபாடு செய்வது ரொம்பவே விசேஷமானதுங்க. அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. அவருடைய விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே 3, 5, 7ஆம் இடங்கள்ல பதிக்கிறாரு. அலுவலகத்தில் உழைப்புக்கு ஏற்ற உயர்வினை நீங்கள் பெறுவீங்க. சிலருக்கு புதிய பணி வாய்ப்புகள் கைகூடி வரும். யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலும் தலையிட வேண்டாம். வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, பதவி ஊதிய உயர்வு இவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். மாதாந்திர உபாதைகளில் அலட்சியம் வேண்டாம். சினிமா கலைத்துறையினருக்கு முயற்சி ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு அஜீரண கோளாறு, தூக்கமின்மை, அலர்ஜி, தலைவலி போன்ற உபாதைகள் வரலாம். அதனால் கவனம் தேவை. பஞ்சவடி அனுமன், ராகவேந்திர மகான் இவருடைய வழிபாடுகள் செய்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசி குரு பகவான் உங்களுடைய பெயர்ச்சியில் 10ஆம் இடத்துல வராரு. அவருடைய விசேஷ பார்வைகள் உங்களுடைய ராசிக்கு முறையே 2, 4, 6ஆம் இடத்துல பதிகின்றன.
பூர்வீக பிரச்சனைகள் தரலாம். தாய் வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். அலுவலகத்தில் திட்டமிட்டு செயல்பட்டால் உயர்வுக்கு உத்தரவாதம் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் செல்லும் சமயத்தில் கோப்புகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்க. பொறுப்புகளில் நேரடி கவனம் செலுத்துவது நல்லது. இல்லத்தில் இன்சொல் பேசுவது நல்லது. வாழ்க்கை துணை உடல்நலம் சீராகும். வாரிசுகள் வாழ்க்கையில சுபகாரியங்கள் நிகழும். மேலிடத்தினுடைய ஆதரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசாங்க பணிபுரிவோர் மேலான நன்மைகளை பெறுவாங்க. எதிர்பலத்திடம் உங்களுடைய நெருக்கம் வேண்டாம். மேலும் மாணவர்களுக்கு சோம்பல் கூடாது. வாகன பழுது அலட்சியம் கூடாது. திருவண்ணாமலை சுவாமி அம்பாள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அடுத்ததாக கன்னிராசி. இந்த பயிற்சியில குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வராரு. அவருடைய விசேஷ பார்வைகள் 5ஆம் பார்வை உங்களுடைய ராசியில் பதிவது சிறப்பானது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். சிலருக்கு பணி சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். வாரிசுகள் வாழ்க்கையில சுபகாரியங்கள் கைகூடும். அசையும் அசையா சொத்து சேரலாம். பழைய கடன் பைசல் ஆகும். பிறமொழி மனிதர்களிடம் ஆதாயம் உண்டு. பெண்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும். வாகனத்தில் வேகம் காட்டக்கூடாது. தலை, முதுகு, கழிவு உறுப்பு, இரத்த தொற்று உபாதைகள் வரலாம். நரசிம்மர் மற்றும் பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகவும் உகந்ததாக அமையப்போகிறது. அடுத்ததாக துலாம். தற்போதைய பெயர்ச்சியில குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வராருங்க. உங்களுக்கு இதனால 2, 4ஆம் இடங்கள்ல பதிவது ரொம்பவே சிறப்பாக அமையுது. தேவையற்ற வாக்குவாதங்கள் யாருக்கிட்டையும் வச்சுக்காதீங்க. பதவி, ஊதிய உயர்வு தாமதமானாலும் கூட கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். சிலருக்கு புதிய பணி வாய்ப்பு வரலாம். வாரிசுகளுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. உறவுகள் யாரிடமும் வீண் உரசல் வேண்டாம். தாய்வழி உறவுகளால் ஆதாயம் உண்டு. விடுபட்ட முன்னோர் கடன்களை அவசியமாக நிறைவேற்றுங்க. இது மட்டும் இல்லாமல் பிற மொழி மனிதர்களிடம் அதிகமான நெருக்கம் தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இந்த வருடம் மிகவும் சிறப்பான வருடமாக அமைகிறது. தொழில் அபரிவிதமானதாக காணப்படுகிறது. பணத்தை கையாள்வோர் நிதானத்தோடு இருக்கிறது முக்கியம். கலைஞர்கள் சினிமா துறையில வாய்ப்பு உங்களுக்கு உயர்ந்து காணப்படும். மேலும் நரம்பு, எலும்பு, முதுகு தண்டு, கண், பற்கள் உபாதைகள் வரலாம். நீங்க துர்க்கை அம்மன் மற்றும் லக்ஷ்மி சரஸ்வதி வழிபாடு உங்களுக்கு சகல நன்மைகளை கொடுக்க வல்லது. அடுத்ததாக விருச்சிகம். இந்த பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விசேஷ பலன்களை கொடுக்க போகிறது. உங்களுக்கு 5, 9ஆம் பார்வைகள் உங்க ராசிக்கு முறையே 11, 3ஆம் இடங்கள்ல பதிகிறது. உடன் இருப்போர் ஆதரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம் கைகூடும். பணி சார்ந்த பயணங்கள் அதிகரித்தாலும் ஆதாயம் தரும்.
இளம் வயதினரிடம் பல கால கனவுகள் ஈடேறும். உடல் நலத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். உங்களுக்கு கண்கள், தலைவலி, பாதம், இடுப்பு, மூட்டு, உணவு சரியாமை இவையெல்லாம் வரலாம். கவனமாயிருங்க. முருகன், துர்க்கை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பார்வைகள் நடக்க போகுதுங்க. உங்களுக்கு தொழில் அமைப்பு சீராகும். மேலும் இது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பதவி, ஊதிய உயர்வு, இடமாற்றம் எல்லாம் கைகூடும். அதே சமயம் பணியை உதற வேண்டாம். மேலதிகாரியிடம் பேசும்போது அசட்டு துணிச்சலை விட அடக்கமே உங்களுக்கு நல்லது. வீட்டில் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே முக்கியமானது. இது மட்டும் இல்லாமல் கலைஞர்கள், படைப்பாளிகளுக்கு திறமை வெளிப்படும் அளவிற்கு நன்மையான செயல்களே நடக்க போகிறது. உங்களுக்கு மன அழுத்த உபாதைகள் ஏற்படலாம். ராமர், சீதை, அனுமன் இவர்களை தரிசிப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு 5, 7ஆம் பார்வைகள் முறையே 9, 11ஆம் இடங்கள்ல பதிகிறது. மேல் அதிகாரிகளோடு கலந்துரையாடுவீங்க. உங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இவையெல்லாம் கைகூடும். சிலருக்கு பல கால கனவு இருந்து வந்தது வாய்ப்பில் பணியில் அப்படின்னா அது கண்டிப்பாக கிடைக்கும். உடன் இருப்போர் விஷயங்கள்ல மூக்கு நுழைக்காம இருக்கிறது நல்லது. வீட்டில் சீரான நன்மைகள் வர தொடங்கும். மனம் போல வீடு, மனை, வாகனங்கள் இவையெல்லாம் வாங்குவதற்கான காலகட்டமாக இருக்கலாம். உங்களுக்கு இடுப்பு, கால்கள், தொடை போன்ற உபாதைகள் வரலாம். விநாயகர், அனுமன் வழிபாடு மிகவும் நன்மையான பலன் கொடுக்கும். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் மேன்மையும் வளர்ச்சியும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்ல அலட்சியம் கூடாது. ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கிறது ரொம்ப நல்லது. மகப்பேறு அமைய முறையான சிகிச்சைகள் உங்களுக்கு உதவும். மாணவர்கள் மறதியை உடனே விரட்டுவது நல்லது. வாகனத்தில் பழுது இருப்பின் உடனே கவனிப்பது நல்லது. ஒற்றை தலைவலி, சுவாச கோளாறு, அடிவயிற்று உபாதை ஏற்படலாம். உங்களுக்கு சிவன், பார்வதி, பெருமாள் வழிபாடு மிகவும் நல்லது. அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களுக்கு பிறரை குறை கூறுவது கூடாது.